அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வஸுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ சிறார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட வணக்கங்களாக ஆக்கி நாளை மறுமையில் இதனுடைய முழு கூலிகளையும் பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, இன்று ஓதப்பட்ட சூறாவில் ஒன்று சூரத்துல் கஹ்ஃப், குகை சூரா என்ற அர்த்தம். இதில் ஒரு நீண்ட ஒரு வரலாறை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அந்த வரலாறு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இந்த சூரா இறங்குவதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிற பொழுது, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து குஃபார்ட்ட போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்கிற பொழுது, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனால் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்கிற பொழுது அவர்கள் பல்வேறு விதமான குறுக்கு கேள்விகள் எல்லாம் கேட்டார்கள் என்பது பல செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதில் என்ன அப்படின்னா, இத உக்பத் இப்னு அபி முஈத் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனும் அதுபோன்று நதர் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேர்களும் மக்கத்து குஃபாருடைய பிரசித்தி பெற்ற ஒரு தலைவராக விளங்கினார்கள். இவங்க ரெண்டு பேரும் மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க, இவர் உண்மையிலே கொண்டு வந்திருக்கிற மார்க்கம் உண்மை என்றால், இவர் சொல்லக்கூடிய கடவுள் உண்மை என்றால், இவர் நபியாக அனுப்பப்பட்டது உண்மை என்றால் ஒரு மூணு கேள்வி கேளுங்க, அவர் நபியாக இருந்தால் பதில் சொல்லிடுவாரு, பதில் சொல்லல அப்படின்னா அவர் பொய் சொல்றாரு, மனுஷன்தான் அப்படின்னு நீங்க போய் கேளுங்கன்னு சொல்லி மக்களை தூண்டி விடுறாங்க. மக்களை தூண்டி விடுறாங்க. அப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னா, தூண்டி விட்ட பொழுது நதுரும் இந்த உக்பா இரண்டு பேரும் சேர்ந்து கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து சொன்னாங்க, நீங்க அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய நபின்னு சொல்றீங்க, நாங்க ஒரு மூணு கேள்வி மட்டும் கேட்கிறோம், அதுக்கு பதில் சொல்லிட்டா நீங்க நபின்னு ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாங்க. என்ன கேள்வின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு பேரும் கேட்கிறாங்க, ஒண்ணு இல்லை, முன்னால் ஒரு காலத்தில் சில இளைஞர்களை பற்றி நம்ம ஒரு பேசப்படுகிறதே, அந்த இளைஞர்கள் எத்தனை பேர் என்று உங்களுக்கு தெரியுமா, எதனால் அவங்க ஊரை விட்டு போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த இளைஞர்களை பத்தி கேட்கிறார். இப்பெல்லாம் கம்ப்யூட்டர்ல வரலாறு தட்டினா வந்துடும், அப்படித்தானே? அப்பெல்லாம் வரலாறு எழுதவும் ஆள் இல்லை, கம்ப்யூட்டரும் கிடையாது. செவி வழி செய்தியா வந்தா தான் உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்படிப்பட்ட காலத்துல பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடுத்து என்ன அப்படின்னாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு மனிதன் கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் எந்த இடமும் கால்படாத இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனுஷர் வாழ்ந்தாரு. அவரை பத்தி எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். நபி கேட்டார், மூணாவது கேள்வி என்ன அப்படின்னாங்க. ரூஹ பத்தி என்ன சொல்றீங்க, ரூஹ பத்தி உயிரை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு சொன்னாங்க, நாளைக்கு வாங்க பதில் சொல்றேன் அப்படின்ட்டாங்க. இது ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா, இது நமக்கு நிறைய பாடம் இருக்குங்க. ஒரு செய்தியை ஒரு ஆள் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சா பதில் சொல்லணும், தெரியலன்னு வச்சுக்கோங்களேன் தெரியலன்னு சொல்லணும். நம்ம மெட்ராஸில் எங்கேயாவது போய் நின்று ரூட் தெரியல வச்சுக்கோங்களேன், ரூட்டு கேளுங்க, அவனுக்கு தெரியாது. அவன் சொன்னா ஸ்ட்ரைட்டா போய் ரைட்டு போய் லெஃப்ட் போய் ஸ்ட்ரைட்டு போய்மா, அதுலேயே அவன் குழம்பி போயிடுவான். கடைசியில் பார்த்து அங்கே போனா சுத்தி அவன் எங்கே நிற்பான், அங்கேயும் நிற்பான். ஏன்னா ரூட்டு தெரியாட்ட தெரியலன்னு சொல்லணும்ல. சில வாத்தியார் அப்படிதான் இருக்கிறாங்க, தெரியல தெரியலன்னு சொல்றது இல்லை, தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிறது. இங்க ரசூலுல்லாஹ் நல்ல பண்பாடை காமிக்கிறாங்க பாரு. முக்கியமான மூணு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சல்லா சொல்றாங்க, எப்பா நாளைக்கு வா பதில் சொல்ற அப்படிங்கிறாங்க. சல்லல்லாஹு நாளைக்கு பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லி இந்த மக்கத்து குஃபார்கள்லாம் ஊரெல்லாம் போய் சொல்றாங்க, நாங்க இப்படி முகமது கேட்டோம், முகமது நாளைக்கு பதில் சொல்றேன்னு இருக்காரு. சொல்லிட்டா அவர் நபி, சொல்லலைன்னா அவர் நபி இல்லை, சாதாரண மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சல்லல்லாஹு வானத்தை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் வகி வந்துடும். ரசூலுல்லாஹ் சொல்லி தருது, அல்லாஹ்வே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம், சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு பாட்டு இல்லை. அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு யாரு கற்றுக் கொடுப்பான்னா அல்லாஹ் தான் ஜிப்ரீல் மூலியமா கற்றுக் கொடுப்பான். ஏன்னா உலகத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசிரியர் அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசிரியர் இருக்கிறான்னு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் மாணவன் ஆயிடுவாங்க, அவருக்கு மேல கற்றுக் கொடுத்தவர் ஆசிரியர் ஆயிடுவார். இன்னைக்கு நம்ம சில கூட்டங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கனவுல பார்த்தாங்க. பார்த்து பேச பேசும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருதுல பேசுனாங்க. எதுல பேசுனாங்க? உருதுல பேசுனாங்க. பேசின உடனே அவரு கேட்கிறாரு, யார சொல்லலாம், நீங்க அரபு நாட்டுல நீங்க நபியா அனுப்பிட்டீங்களே, எப்படி உருதுல பேசுறீங்க அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், உனக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்களோ அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எப்படிங்க? அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அஷ்ரப் அலி தானவி சொல்லி ஒரு ஆள் எழுதி வச்சிருக்காரு. அல்லாஹ் காப்பாற்றணும். இது ஈமானு போல வச்சிருங்க, ரசூலுல்லாஹுக்கு இவர் கத்துக் கொடுத்தாரு என்ன நாய் போயிரும், ஈமானுக்கு ஆபத்தா போயிரும், இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம நம்பிட்டு சுத்திட்டு இருக்கோம். அது வேற பிரச்சனை. எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, இங்க செல்லதாக சொல்றாங்க, எதிர்பார்க்கறாங்களா வானத்திலிருந்து ஒரு வகை வரல. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், வரலாற்றில் எழுதப்படுது பதினஞ்சு நாளா வகை வரல. பதினஞ்சு நாளா வகை வரல. என்ன ஆகும்? மக்காவே கதிகலங்கி போய் நிக்குது. நபிட்டு இப்படி கேள்வி கேட்டோமே, பதில் வரலையே, இப்போ வந்துடும், அப்போ வந்துடும், இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், இப்படியே போயிட்டு இருக்கு. எத்தனை நாள்? பதினஞ்சு நாள். ரசூலுல்லாஹ்வுக்கு தாங்க முடியல. யா அல்லாஹ், இப்படி ஒரு கேள்வி கேட்டு போயிட்டானே, அவனுக்கு பதில் அடுத்த நாள் சொல்றேன்னு நீ போட்டு மகியா இருக்கலையே அப்படின்னு சொல்லி சல்லல்லாஹு வானத்தை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டாங்க. நபி வேதனைப்பட்டார், ரப்பு தாங்க மாட்டான், ரப்பு தாங்க மாட்டான். உடனே ஜிப்ரீல் அனுப்புனான், போய் சூரத்து கஹ்ஃபை இறக்குங்கன்னு சொல்லி இந்த இந்த கஹ்ஃபு சூறாவை அல்லாஹ் இறக்குனான். அந்த அந்த சூறால இவங்க என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ எல்லாத்துக்கும் பதில் என்ன அப்படின்னா, அதுல எத்தனை பேர் கேட்டாங்களா அந்த அத்தனை பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அவருக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய நாயின்னு சொன்னா அந்த வரலாற்று சார்ந்த நாளைக்கு முழுசா பேசுவேன். அப்புறம் ரெண்டாவது கேட்டாங்க, கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் அவர் காணப்படாத இடமே இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது யார் அப்படின்னா தில்கர்னைன் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச செல்வர். உலகத்தை ஆண்ட மன்னர்களில் நான்கு பேர். தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு ஒரு முதல்வர், ஆந்திரா ஆள்றதுக்கு முதல்வர் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி வேர்ல்டு டோட்டலுக்கு ஆண்டவர் யார் அப்படின்னா நான்கு மனிதர்கள். ரெண்டு காஃபிர், ரெண்டு முஸ்லீம். ரெண்டு முஸ்லீம்ல ஒன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது துல்கர்னைன். இன்னும் சொல்ல போனா சீன பெருஞ்சுவர் சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த சீன பெருஞ்சுவர் யாரு கட்டினாலும் தெரியல. இந்த சீன பெருஞ்சுவரை கெட்டது யார் அப்படின்னா துல்கர்னைன் அப்படிங்கிறவர் தான் என்ன செஞ்சாரு, கெட்டினார் அப்படிங்கிறது வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த உலக அதிசயத்துல அது ஒண்ணு. இவர் சூரியன் உதிக்கிற இடத்திலிருந்து சூரியன் மறைகின்ற வரைக்கும் அவர் செல்லாத இடங்களே இல்லை என்கிற அளவுக்கு ஆட்சி ஆண்டார் அப்படிங்கிறது அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த சூறாவின் மூலியமாக சொல்லி காமிக்கிறான். அப்படின்னு கேட்டாங்க, ரூஹுனா என்ன அப்படின்னு கேளுங்க அப்படின்னு கேட்டான். அல்லாஹ் சொன்னா ரூஹை பத்தி அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எனக்கு கொஞ்சம் தான் தெரியும் சொல்லுங்க அப்படின்ட்டான். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று பதிலையும் சொல்லி தான் நபி என்பதை அவர்களுக்கு சொன்னாலும் கூட அப்பமும் ஏத்துக்கல. அப்பமும் ஏன்னா அவன் ஏத்துக்க கூடாது முடிவுக்கு வந்துட்டான்ல. பொதுவா ஒரு வழிகாட்ட போய் ஒருத்தன் என்ன செஞ்சான், அவரு இறைநேச செல்வரா இல்லையா அப்படிங்கிறத அவனை பொய்ப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கையில ஒரு பூச்சி வச்சுக்கிட்டான். போய் கேட்டான், ஐயா நீங்க வந்து இறைநேச செல்வருங்கிறீங்கல்ல, இந்த பூச்சி கையில இருக்குத, உயிரோடு இருக்குதா செத்து போச்சா அப்படின்னு கேட்டான். ஒரு இறைநேச செல்வர் பார்த்தாரு, மேப்படியான விவரமா கேள்வி கேட்கிறான். அவன் அது உன் கையில் இருக்குப்பா அப்படின்னா, இல்லைங்க உயிரோடு என் கையில தான் இருக்குது, உயிரோடு இருக்கா இல்ல செத்து போச்சான்னு கே சொல்லு அப்படின்னு உடனே அப்போ சொன்னாங்க, அதான் சொல்லலப்பா, உன் கையில் இருக்கு. நீ நினைச்சா நான் உயிரோடு இருக்கேன்னு சொன்னா நசுக்கி சாப்பிட்டு செத்து போச்சும்ப, நான் செத்து போச்சு அப்படின்னா நசுக்காம உயிரோடு விட்டுருவேன், இது உன் கையில் இருக்கு அப்படின்ட்டார். அந்த மாதிரி ஸல்லல்லாஹு இவ்வளவு தூரம் தெளிவா சொன்ன பிறகும் அவனுக்கு ஏத்துக்கல. அப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட இந்த சூறாவுக்கு மகத்துவம் இருக்கு. இந்த சூறாவுக்கு கொஞ்சம் யாசீனை விட ஒரு ரெண்டு யாசின் அல்லது மூணு யாசின் ஓதுற அளவுக்கு கொஞ்சம் பக்கங்கள் அதிகம் தான். அதனால மக்கள் என்ன செய்யறதில்ல, ஓதுறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இந்த சூறாவை வெள்ளிக்கிழமை தோறும் ஓதுகிறார்களோ அந்த வெள்ளிக்கிழமையும் அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் பாவத்தை விட்டு இந்த சூறா இவனை பாதுகாக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய விஷயங்க. நம்ம ரோட்ல போறோம், எத்தனை பொம்பளைங்க போறாங்க, பேப்பர் எடுக்கிறோம், எத்தனை அசிங்க படங்கள் இப்ப இருக்குது, எல்லாத்தையும் விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் அப்படின்னா நம்ம பாவத்தை மன்னிப்பு கேட்கிறோமா இல்லையா? அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சுக்கோ, நரகத்தை விட்டு பாதுகாத்துரு, சொர்க்கத்தை தான் கேட்கிறோமா இல்லையா? இந்த ஜும்மா டு அடுத்த ஜும்மா வரைக்கும் நீங்க பாவம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க அப்படின்னா. அது மட்டுமல்ல, இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதுனா தஜ்ஜால் ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, உலகத்து பிற்காலத்துல வருவான். ஒரு வேளை வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, வரமாட்டான், வந்துட்டான்னு வச்சுக்கங்களேன், நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த சூறாவை ஓதினால் இந்த சூறாவை விட்டு உங்களை பாதுகாப்பு கொண்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு சூறா சொல்லுவாங்க, யார் வெள்ளிக்கிழமை சூறா ஓதுகிறார்களோ அவர்கள் காலிலிருந்து அல்லாஹ் ஒரு ஒளி எழுப்புகிறான், அந்த ஒளி வானத்து வரைக்கும் ஜொலிக்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிங்க குர்ஆன் இந்த சூறா ஓதுனா கா நமக்கு ஓதுற ஆள் இருக்காருல்ல, அவர் காலிலிருந்து ஒளி கிளம்புகிறது, அந்த ஒளி வானத்து வரைக்கும் அது ஜொலித்துக் கொண்டிருக்கு. அப்படின்னு அர்த்தம், வானத்துல சூரியன் உதிக்கிற மாதிரி நம்ம காலில் என்ன செய்யுது, ஒரு ஒளி உதிக்கிறது, அது உலக வானத்து வரைக்கும் அது ஜொலிக்கிறது என்று சொல்லி சொன்னாங்க. அந்த ஒளி நாளை மறுமையில் இவனுக்கு பிரகாசமாக வரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, மேலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த சூறாவின் முதல் பத்து ஆயத்துகளும் இந்த சூறாவினுடைய கடைசி பத்து ஆயத்துகளும் யார் மனனம் செய்கிறார்களோ எல்லா குழப்பத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சூரத்துல் கஹ்ஃப் எந்த அளவுக்கு முக்கியம் பார்த்தீங்களா? இந்த சூரத்துல் கஹ்ஃப் எத்தனை பேர் ஓதுறோம் அப்படின்னா கேள்விக்குறிதான். சூரத்துல் கஹ்ஃப எந்த அளவுக்குன்னா, பால்மோர் பள்ளிவாசல் நான் இமாமா இருந்தேன், ரெண்டு வருஷம் இமாமா இருந்தேன். அங்க ஒரு பழக்கம் என்னன்னா, யாசின் பதில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவாங்க. ஓதுறதுக்குள்ள நம்மளுக்கு முக்காடி இருக்கணும், மக்களும் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப என்ன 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 போச்சுன்னா, மக்கள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி இப்ப யாசின் சூறாக்கு மாறிட்டாங்க. ஏன்னா சூரத்துல் கஹ்ஃப் கொஞ்சம் பெருசு தான், ஆனா ரிஸ்க் எடுத்து ஓதிட்டு வைங்களேன், ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்கா வரும். ரிஸ்க் எடுத்து ஓதுனா ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூறாக்களில் ஒன்று இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சூரத்துல் கஹ்ஃபை ஓதி எல்லாவித ஃபித்னா ஃபசாதுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.